அடியேன் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுறேன். இந்த ஹிருதய நோய் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய பேர் எனக்கு கூப்பிட்டுருக்காங்க. அந்த குடும்பத்துல, அப்பா நீங்க வந்து மந்திரம் வந்து தலைவலிக்கு சொல்லியிருந்தீங்க, சாயப்பாவோட மந்திரம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை சொல்லி தலைவலியே இல்லாம நிம்மதியா இருக்கிறோம் நாங்க. இப்போ எங்க தலைவலியெல்லாம் தீர்ந்து போச்சு. ஆனா எங்க வீட்டுல எங்க தாத்தாவுக்கு இந்த ஹார்ட் பிரச்சனை இருக்குது. அவருக்கு அது கூட்டிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட காட்டணும்னா அவருக்கு ஹார்ட் வலி இருந்தது. அதனால அந்த அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு எனக்கு மந்திரம் சொல்லுங்கப்பா, சாயப்பாவுடைய மந்திரம் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க. இந்த ஹார்ட் சம்பந்தப்பட்ட இருதய நோய் நிவர்த்தி ஆவதற்காக இந்த மந்திரத்தை நான் சொல்றேன். இந்த மந்திரம் எதுல இருக்குன்னா, ஸ்ரீ சாய்நாதரின் மந்திரங்களும் பரிகாரங்களும் அப்படின்ற புத்தகத்தை நான் எழுதிக்கிட்டு வர்றேன். அந்த மந்திர புத்தகத்திலிருந்து தான் இதை நான் தந்துகிட்டு இருக்கேன். எல்லாமே வேற எங்கேயும் கிடைக்காது, நம்ம கிட்ட தான் இருக்குது. இது எப்படின்னா, இந்த தாஸ்கனு மகராஜ் அப்படிங்கிறவரு இந்த ஸ்தவன மஞ்சரி எழுதினார் இல்லையா ஐயா, அந்த மாதிரி இந்த மந்திரங்களும் ரொம்ப மகிமையுள்ள ஒரு நல்ல வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய, நோய் தீர்க்கக்கூடிய, அந்த வலியே இல்லாத நம்ம உடம்புல இருந்து எராடிகேட் பண்ணிட்டு நம்மளை சந்தோஷமா நிம்மதியா ஆனந்தமா வச்சுக்கக்கூடிய ஒரு மந்திரம் இது. இந்த இந்த மந்திரம் வந்து இருதய நோய் நிவர்த்தி ஆவதற்கான ஒரு நிகரற்ற இணையற்ற மந்திரம், சாயப்பாவினுடைய மந்திரம். சாயப்பாவுடைய பேரே ஒரு மந்திரம் தான். அதுலயும் சாயப்பாவை அந்த பேரை தாங்கி இருக்கிற மந்திரத்துக்கு எவ்வளவு மகிமை இருக்கும்னு நம்ம நினைச்சு பார்த்த பார்க்க கூட முடியாது. அந்த அளவுக்கு மகிமை உள்ள ஒரு மகா மந்திரம் இதெல்லாம். இதை நம்ம படிச்சோம்னா ஹிருதய நோய் இல்லாம போயிடும். இணையில்லாத ஒரு நல்ல சர்வ அந்த சக்தி மிகுந்த சர்வ ரோக நிவாரண மந்திரம் இது. அதனால இதை வந்து நம்ம படிப்போம். இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். இந்த மந்திரத்தை எப்ப சொல்லணும்னா, காலையில ஏர்லி மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறைக்குள்ள போயிட்டு சாயப்பாவுடைய படமோ விக்கிரகமோ இருந்தா அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி நம்ம நின்று மனமாற உளமாற அப்பாவுக்கு தண்ணி தீர்த்தம் எடுத்து வச்சுட்டு ஏதாவது ஒரு பிரசாதம் கல்கண்டோ திராட்சையோ அல்லது பேரிச்சம்பழமோ ஏதோ ஒன்று வச்சுட்டு இந்த மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை சொல்லணும். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய மிருத்யுஞ்யாய சர்வ ஹிருத்வாசினே ஆபத் பாந்தவாய ஹிருதய கிரந்தி பேதகாய பக்தானுகிரகதாராய சரணாகத வத்சலாய பக்த வத்சலாய அப்துதானந்த சார்யாய மம கோத்திரம் ராசி நட்சத்திரம் பெயரு ஹிருதய பீடித சர்வ ரோகாணி பரிபூரணம் நிவாரய நிவாரய நாசய நாசய ஹிருதய சக்தி பலம் குரு குரு தேகி தேகி வர்தய வர்தய சீக்கிரம் சுவாகா. இதுதான் மந்திரம். இதுல இடையில இருந்து இந்த மமங்கிறது என்னுடைய அர்த்தம். கோத்திரம் நம்ம கோத்திரம் தெரியும், ராசி நம்ம ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும், பேரு தெரியும். பேர் தெரியாம யாரும் இருக்க போறது இல்லை. ஆனா கோத்திரம் ராசி நட்சத்திரம் தெரியாம சில பேர் இருக்கிறாங்க. அவங்க அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதை விட்டுறலாம். ஸோ மமங்கிற இடத்துல உங்களுடைய பேரை மட்டும் சொல்லுங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு அந்த பரிகாரம் கிடைக்கும். பரிகாரத்தினுடைய அந்த மந்திரத்தினுடைய மகிமை உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். இப்ப நான் மறுபடியும் அந்த மந்திரத்தை சொல்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய க்ஷேமதாய மிருத்யுஞ்சாய சர்வ ஹிருத்வாசினே ஆபத் பாந்தவாய ஹிருதய கிரந்தி பேதகாய பக்தானுகிரகதாராய சரணாகத வத்சலாய பக்த வத்சலாய அர்புதானந்த சாரியாய மம கோத்திரம் ராசி நட்சத்திரம் பெயரு ஹிருதய பீடித சர்வ ரோகாணி பரிபூரணம் நிவாரய நிவாரய நாசய நாசய ஹிருதய சக்தி பலம் குரு குரு தேகி தேகி வர்தய வர்தய சீக்கிரம் சுவாகா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஒரு நாளைக்கு காலையில சொல்லுங்க. சக்சஸ்ஃபுல்லா இதய நோயே இல்லாம நல்லபடியா வாழுங்க. வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.